Praise the Lord. ஏசாயா ஐம்பத்தி அஞ்சாம் அதிகாரம் பதிமூணாவது வசனத்தை கூட வாசிக்கலாம். முட்செடிக்கு பதிலாக தேவதாரு விருட்சம் முளைக்கும், காஞ்சொறிக்கு பதிலாக மிருது செடி எழும்பும், அது கர்த்தருக்கு கீர்த்தியாகவும் நிர்மூலமாகாத நித்திய அடையாளமாகவும் இருக்கும். கடினமான பாதையில போகும்பொழுது, கஷ்டத்தின் பாதையில போகும்பொழுது முட்கள்ல நம்ம நடக்கிற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுவோம். அப்பெல்லாம் நம்ம என்ன யோசிப்போம்னா, ஆண்டவர் நம்மளை கைவிட்டுட்டாரு அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, முட்களுக்கு பதிலாக தேவதாரு விருட்சம் முளைக்கும். இப்ப நம்ம என்ன சுச்சுவேஷன்ல இருந்தாலும் அவர் நம்மளை வந்து கைவிடாத தேவனா இருக்கிறார். ஏன்னா நம்மளை வந்து கிரையம் கொடுத்து வாங்கியிருக்கிறார். அவர் ரத்தத்தால நம்மளை மீட்டெடுக்கிறார், ஜீவனை கொடுத்து நம்மளை மீட்டெடுக்கிறார். அப்படிப்பட்ட தேவன் சத்துருவின் கையில நம்மளை விட்டு கொடுத்துருவாரா? இல்ல மனிதர்கள் கையில நம்மளை விட்டு கொடுத்துருவாரா? கண்டிப்பா மாட்டார். அவருடைய கரத்திலேயே வச்சு நம்மளை நித்தமும் நடத்துவார். ஆனா ஏன் இதெல்லாம் நமக்கு செஞ்சார்? அவருடைய நாமம் மகிமைப்படணும், அவர் யார் என்பது நம்மளுடைய வாழ்க்கையில வெளிப்படணும், நம்ம சுற்றி உள்ளவர்கள் அதை அறிந்து கொள்ளணும் என்பதற்காக தான், அது அவருடைய நாமத்துக்கு கீர்த்தியாகவும் அடையாளமாகவும் இருக்கிறதுக்காக தான் நம்மளுடைய வாழ்க்கையில சில முட்களான பாதையில கர்த்தர் என்ன பண்றார், நம்மள நடத்துவார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.